நடைபெற்று வந்த IPL டோர்னமெண்டில் பெங்களூரு மைதானத்தில் CSK அணிக்கு எதிரான போட்டியில் RCB அணி வெற்றி பெற்றாலும் கூட viratkohli சோகமாக காணப்பட்டார். இந்த நிலையில் விராட் கோலிக்கு என்னாச்சு, ஏன் சோகமாக உள்ளார் என்று சமூக வலைதளங்களில் ஃபேன்ஸ் மத்தியில் கருத்துக்கள் பேசப்பட்டு வந்தது. பின்னர் இதனை அடுத்த ஒரு சில தினங்களில் பார்த்தோம் என்றால் ரோஹித் சர்மா டெஸ்ட் ஃபார்மட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றார். எனவே ரோஹித் சர்மாவின் ஓய்வு முடிவு பற்றி முன்பே அறிந்துதான் viratkohli சோகமாக இருந்தாரா, நம்முடைய டெஸ்ட் கிரிக்கெட் கரியர் பற்றியும் இனி யோசிக்க வேண்டும் என்று அப்படி சோகமாக காணப்பட்டாரா என்று தெரியவில்லை. ஏனென்றால் தற்போது வெளியான தகவல் என்னவென்றால் viratkohli டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து தான் ஓய்வு பெறப் போவதாக BCCIயிடம் தெரிவித்துள்ளாராம். ஆனால் BCCI கூறிய பதில் என்னவென்றால் வரக்கூடிய இங்கிலாந்து டெஸ்ட் தொடரானது முக்கியமானதாக இருக்கும், இதனால் அனுபவம் வாய்ந்த பிளேயரான நீங்கள் இருக்க வேண்டும் என்று விராட் கோலிக்கு BCCI அறிவுறுத்தியுள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இங்கிலாந்து மண்ணில் கோலியின் அனுபவத்தை கருத்தில் கொண்டு அணி நிர்வாகமானது அவரது ஓய்வு முடிவை தள்ளி போட அறிவுறுத்தியுள்ளது. கடந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராபி சீரிஸின் முடிவுக்கு பிறகு பேசிய viratkohli, இந்த சீரிஸின் முதல் போட்டியில் சதமடித்த நான் அதன் பிறகு எந்த போட்டியிலுமே சரியாக ஆடவில்லை. ஒரு பிளேயராக எனது 100% பெர்ஃபார்மன்ஸை எப்போது அணிக்கு என்னால் கொடுக்க முடியாது என்று நினைக்கிறேனோ அப்போது நானே விலகி விடுவேன் என்று viratkohli பேசியிருந்தார். எனவே தற்போது viratkohli டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற முடிவெடுத்து விட்டார் எனும் பொழுது தனது முழு அர்ப்பணிப்பை கொடுக்க முடியாது என்று அவர் நினைத்து விட்டாரான தெரியவில்லை. எனினும் தற்போது விராட் கோலியை வற்புறுத்தி இங்கிலாந்து சீரிஸில் விளையாட சம்மதிக்க வைத்தாலும் கூட viratkohli டெஸ்ட் கிரிக்கெட்டில் இன்னும் எவ்வளவு காலம் நீடிப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.